ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 200 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா சண்டைக்கோழி பண்ணைக்காண்டி நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையில் உள்ள கஸ்டமருக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி பேக் பண்ணி டெஸ்டிங்கெல்லாம் முடிச்சாச்சு. புதுக்கோட்டையில் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்கு குளத்தூருக்கு பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். இது மாதிரி தான் சேஃப்டியை பேக் பண்ணி நம்ம எப்போதும் போல் தான் எஸ்டி கொரியர் மூலமாக நம்ம இன்றைக்கி அனுப்பி வைக்க போகிறோம். உங்களுக்கு யாருக்கு இன்குபேட்டர் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டர் அவைலபிளாக இருக்குது. நம்ம இன்குபேட்டர் தயார் பண்ணுற இடம். நம்ம கீழே டெஸ்டிங்காண்டி மட்டும் கீழே கொண்டு போய் வச்சு நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு டெஸ்டிங் முடிச்சுட்டு நம்ம கீழே வச்சு பேக் பண்ணிவிட்டு நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். நம்மகிட்ட பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டாக் இருக்கும். நம்ம கீழே கொண்டு போய் வச்சு நம்ம டெஸ்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு பேக் பண்ணி நம்ம கொரியரில் அனுப்பிச்சிடுவோம். நம்மக்கிட்ட எப்போதும் பார்த்திங்கன்னா ஸ்டாக்கு அவைலபிளாக இருக்கும். இது நம்ம மிஷினு, நம்ம கடை சிக்கு பொறிக்க வைக்கிறதுக்காண்டி உள்ள மிஷினு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வாத்து குஞ்செல்லாம் இப்போ ஹேட்ச் ஆகிருக்கு. இது மாதிரி பொறிச்ச ஓட்டெலாம் நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். அதுவும் 200 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர். இந்த டைப் மாடல் தான் இப்போ நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கோம். 200 முட்டை ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு. இந்த டைப் இன்குபேட்டர் தான் நம்ம இன்றைக்கி புதுக்கோட்டைக்கு அனுப்பி வைக்க போகிறோம். ஓகே, அது மாதிரி பார்த்திங்கன்னா அதர் பிராண்டு கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வாங்கலாட்டியும் வேறு இடத்துல வாங்கிட்டு இருக்கோம், ஒழுங்காக குஞ்சு பறிக்கல அப்படின்னாலும் நம்ம நம்ம மெத்தடுக்கு மாற்றி கொடுத்து நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம டோர் டெலிவரி பண்ணி வச்சுருவோம். Okay guys, thank you.